தன்னம்பிக்கை ஊட்டுற பேர் வச்சு 2022ஆம் ஆண்டு என்னுடைய பிறந்த நாள் அன்று தான் அது தொடங்கி வைக்கப்பட்டது, நான் முதல்வர் என்கிற திட்டம். உங்கள் மேலேயும் இந்த திட்டத்து மேலேயும் நாங்கள் வச்ச நம்பிக்கை பலனளிச்சிருக்கு என்ற செய்தியை பார்க்கும்போது மகிழ்ச்சியோடு பெருமையோடு நீங்கள்லாம் எப்படி ஒரு பூரிப்போட புலங்காகித உணர்வோடு கலந்துருக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் இந்த நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியாக கலந்து கொள்ள வந்திருக்கிறோம். சாமானிய வீடுகளில் பிறந்து சாமானியர்களாக நாளை வரலாற்று எழுத போகிறவங்களா வந்திருக்கீங்களே, வளர்ந்துருக்கிறீங்க. உங்களை பாராட்டுறது தான் திராவிட இயக்கத்தோட வழிவகுத்த வழிவந்திருக்கக்கூடிய எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. கல்விதான் நமக்கு ஆயுதம். எந்த இடர் வந்தாலும் கல்வியை மட்டும் நாம் விட்டுவிடக்கூடாது. அதனால தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தோம். அதை தொடர்ந்து புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், கல்லூரி கனவு திட்டம், சிகரம் தொடு திட்டம், உயர்வுக்கு படிக்கின்று அந்த திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களை தொடங்கி கல்வியை கொடுத்து நான் முதல்வன் போன்ற திட்டங்களால் அப்ஸ்கில் பண்ணி பெரிய பெரிய நிறுவனங்களை நம்ம வீட்டு பசங்க பிளேஸ்மெண்ட் ஆகிற அதை பார்க்குற போது நமக்கெல்லாம் அதை பார்த்து பூரிப்படைகிறோம். தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அறிவு முகம் இருக்குது. ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ் தமிழ்நாட்டு கேடராக இருந்தால் அவங்களுக்கு மதிப்பே தனி. அதுவும் அவங்க தமிழ்நாட்டுக்காரங்களாக இருந்தால் இன்னும் மதிப்பு கூட ஆயிடும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக யூபிஎஸ்சி தேர்வில் நம்ம இளைஞர்கள் தேர்வாகிறது குறைஞ்சிடுச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த கவலையை நீங்கள்லாம் போக்கியிருக்கிறீங்க. குடிமைப்பணி தேர்வுகளுக்கு தயாரான உங்களுக்கு நம்ம அரசு எப்படியெல்லாம் பயிற்சி கொடுத்துச்சு, ஊக்கம் கொடுத்துருக்கு, உங்களுடைய சுமையை குறைக்க ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்து உங்களில் பலரும் ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டிகள் எல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இதுவே இன்னும் பல பேரை ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக ஆவதற்கு மோட்டிவேட் பண்ணணும். மற்றவர்களுக்கு உறுதுணையாக உங்கள் பணியை நீங்கள் தேர்வான அன்றைக்கே தொடங்கிட்டீங்க. அதிகாரம் என்பது இந்த சமூகத்துக்கும் சக மனிதர்களுக்கும் எளியவர்களுக்கும் உதவுறதா, அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துகிறதா அமையணும். இன்னைக்கு அதிகாரம் உங்கள் கையில் நோக்கி வர இருக்கு. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.